வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று பொங்கலை ஒட்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஃபேமிலியோட மனைவி, மகன், மகள் இவங்களோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக பார்த்து வாழ்த்து வாங்குறதுக்காக வந்து போயிருக்காங்க ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு. அப்போ எடுத்த அந்த குரூப் போட்டோலாம் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இதில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பையன் இன்பநிதி இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய காஸ்டியூம் தான் வைரலாக ஷேர் ஆகுதுங்க. அதை பற்றிய டாக்ஸ் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இன்பநிதி அவர்கள் உதயநிதி மாதிரியே அந்த ஒயிட் டிஷர்ட்டு, அந்த ஒயிட் டிஷர்ட்டில் திமுகவுடைய அந்த இளைஞர் அணியுடைய சிம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிம்பலை வந்து பிரிண்ட் பண்ண டிஷர்ட்டை வந்து இன்பநிதி அவர்கள் போட்டிருக்காரு. இவ்வளவு நாட்களாக இன்பநிதி அவர்கள் திமுக கட்சியில் வந்து ரொம்ப அடிக்கடி வரது அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா திமுகவுடைய இளைஞரணி சிம்பலை டிஷர்ட்டில் போட்டு நேற்று அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாரு. இது ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. பாஜகவினர் கருணாநிதி அவர்கள், அடுத்து ஸ்டாலின் அவர்கள், அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இப்போ அவருடைய பையன் இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் அன்னைக்கு தீவிரமாக dmkல வந்து இனிமே ஆக்டிவாக இருக்க போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வாரிசு அரசியல், குடும்ப கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தொடர்ந்து சொல்றோம், அது தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ப்ரூவ் ஆகுது அப்படின்னு பாஜக சொல்ல, இப்போ பாஜக திமுக இடையே டிபேட் வந்து நடக்குது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நெல்சன் சேவியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு பார்த்தீங்களா, சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் ஒரு பொறுப்புல வேற இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா கவர்னரை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன விமர்சனம் பண்ணியிருக்காரு? ராஜ்பவன் ஆளுநர் மாளிகை லோகிரி மகர சங்கராந்தி உத்தராயன் போக்கலி பிகு வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்து செய்தியை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பொங்கல் வெவ்வேறு பெயர்களில் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுது. லோகிரி அப்படிங்கிறது பஞ்சாப் ரீஜியனில், உத்தராயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குஜராத்தில், மகர சங்கராந்தி அப்படின்னா ஆந்திர பிரதேசம், இது மாதிரி வெவ்வேறு பெயர்களில் கொண்டாடப்படுது. கவர்னர் மாளிகை லோகிரி மகர சங்கராந்தி உத்தராயன் போகலி பிகு வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தி குறிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இதுக்கு நெல்சன் சேவியர் என்ன தெரியுமா போட்டிருக்காரு? பொங்கல் திருநாள் வாழ்த்து, இல்லை தை திருநாள் வாழ்த்து, தமிழர் திருநாள் வாழ்த்து அப்படின்னு போடாம பொங்கல் வாழ்த்து போடுறாங்களாம். பொங்கல்னே போடாம பொங்கல் வாழ்த்து போடுறாங்களாம், வாரே வா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணியிருக்காரு நெல்சன் சேவியர். உள்ள ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா ராஜ்பவன் 13ஆம் தேதியே, எப்படி பொங்கலுக்கு முதல் நாள் 13ஆம் தேதி மாலை 5 மணிக்கு டீட்டெயிலாக பொங்கல் வாழ்த்து வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க தமிழக மக்களுக்கு. பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எழுதி பொங்கல் வாழ்த்தை கவர்னர் ரவி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. லோகரி மகர சங்கராந்தி உத்தராயன் இந்த வாழ்த்தை 14ஆம் தேதி வந்து போட்டிருக்காரு. என்னமோ பொங்கல் வாழ்த்தே போடாத மாதிரி கவர்னரு பொங்கல் அப்படின்னு சொல்லியே எழுதலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைக்க நெல்சன் சேவியர் வந்து முயற்சி பண்றாரு அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. தமிழ்நாடு பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்குமே பாஜகவுக்கு எதிராக ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைக்கணும், இல்லை கவர்னருக்கு எதிராக ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைக்கணும் அப்படின்னா தமிழக பாலிடிக்ஸ்ல நிறைய பேர் முயற்சி பண்றாங்க. இதுல பத்திரிகையாளர்களும் இதுல வந்து உறுதுணையா இருக்காங்க. அந்த முயற்சிக்கு, போலியான முயற்சிக்கு பத்திரிகையாளர்களும் சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறதான் வேதனையின் உச்சம்.
அது இவரெல்லாம் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பொறுப்பு, விளங்கிரும், நடுநிலையாக இருக்கும் பத்திரிகையாளர் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஊத்துறாங்க நெல்சன் சேவியரை. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பொங்கல் திருவிழாவை ஒட்டி, பொங்கல் பண்டிகையை ஒட்டி நேற்று திருச்சியில் வந்து கரெக்டாக சொல்லணும்னா எடமலைப்பட்டி புதூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், அங்கே பொங்கல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு திமுக வந்து செஞ்சிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு மினிஸ்டர் KN Nehru அவர்கள், அவருடைய பையன் அருண் நேரு இவங்கெல்லாம் கலந்து கொள்வதாக இருந்துச்சு. இந்த பொங்கல் நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்னிசை கானா பாடல் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. யார் தெரியுமா பாடகி? இசைவாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்களே, I am sorry Ayyappa உள்ள வந்தா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பாட்டு பாடி கமெண்ட் செக்ஷனு சமூக வலைதளத்தில் கடும் எதிர்ப்பு அவங்களுக்கு இசைவாணிக்கு முன்வைக்கப்பட்டுச்சு. ஹிந்து அமைப்புகள் பாஜகலாம் கடுமையான எதிர்ப்பை முன் வச்சிருக்காங்க இசைவாணிக்கு. அவங்களை கைது பண்ணணும் அப்படின்னு பல காவல் நிலையங்கள்ல புகார் வந்து கொடுத்திருக்காங்க. ஆனால் இன்னும் இசைவாணி கைது செய்யப்படலை. அந்த இசைவாணி வந்து ஒரு பாட்டு கச்சேரி வந்து பாடுவதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. லோக்கல்ல ஹிந்து அமைப்புகள் பாஜகலாம் கடும் எதிர்ப்பை வந்து முன்வைக்க காவல்துறை பார்த்தீங்கன்னா இல்லை இசைவாணி தலைமையில் பாடல்லாம் வந்து அந்த நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா ஏதாவது பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, கடுமையான எதிர்ப்பு முன்வைக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு இசைவாணியுடைய அந்த நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? உத்தரப்பிரதேசத்துல பிரயாகராஜில் மகா கும்பமேளா வந்து நடந்துட்டு இருக்கா. 13ஆம் தேதி தொடங்குச்சு. 13ஆம் தேதி முதல் நாளே 1.5 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் புனித நீராடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நான் சொன்னேன். நேற்று 14 இந்தியா ஃபுல்லா லீவு, மகர சங்கராந்தியா இந்தியா ஃபுல்லா லீவு. நேற்று மட்டும் பிரயாகராஜில் எவ்வளோ பேர் தெரியுமா கலந்துக்கிட்டாங்க மகா கும்பமேளாவில்? 2.5 கோடி பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. உலகத்திலேயே ஒரு நாளில் ஒரு நிகழ்ச்சியில் 2.5 கோடிக்கும் அதிகமான பேர் கலந்துக்கிட்ட ஒரே நிகழ்ச்சி மகா கும்பமேளா தானா. அந்த சாதனையை படைச்சிருக்கு பிரயாகராஜில் நடக்கக்கூடிய அந்த கும்பமேளா. அந்த எல்லாம் கூட்டமாக போய் புனித நீராடக்கூடிய அந்த வீடியோலாம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அந்த வீடியோவை ஷேர் பண்ணி கீழே பாஜக வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, சனாதன தர்மத்தை அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சுற்றிக்கு இருக்காங்களே, இங்கே இதை பாருங்க, இதை பார்த்துட்டு சனாதன தர்மத்தை ஒழிக்க முடியுமா அவங்கனால, இன்னும் அந்த நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவு போடுறாங்க. ஒரு முறை MS Bhaskar வந்து சொல்லுவார், ஹிந்து மதத்தை அழிக்கிற வரைக்கும் ஓய மாட்டேன், ஒழிக்கிற வரைக்கும் ஓய மாட்டேன் அப்படின்னு சில கும்பல் வந்து கிளம்பியிருக்கு. வேணும்னா ஹிந்து மதம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அழிச்சுக்கோங்க, அது மட்டும் தான் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு MS Bhaskar சொல்லுவார்ல, அது கரெக்டு தான். எவ்வளவு கூட்டம் பாருங்க, சனாதனத்தை உங்களால் அழிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவுகள் போடுறாங்க. அந்த பதிவுகளும் ரொம்ப ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுதுங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.